Hello friends, welcome back to my channel Star Colors Tamil. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தேங்காய் பால் சிக்கன்.
நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தேங்காய் பால் சிக்கன் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 5 பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1.5 கப் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3/4 கப் தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 பச்சை மிளகாய், கொத்தமல்லி கருவேப்பிலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைக்கு உப்பு, தேவைக்கு தேங்காய் எண்ணெய், 1.5 கப் தேங்காய் பால், 1 கிலோ சிக்கன் பீஸ். கடாய் அடுப்பில் வச்சு கடாய் நல்லா சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாம் எடுத்து வச்சிருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம் போடுங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகா போடுங்க. மிளகா பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து அப்படியே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது இஞ்சி பூண்டு விழுது, பெருஞ்சீரக பொடி சேருங்க. அப்படியே கரம் மசாலா, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அப்புறமா மல்லிப்பொடி, வத்தல் பொடி சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். மசாலா எல்லாம் நல்லா வதங்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம போட்ட மசாலா பொருட்கள் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி கலரு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதில் சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா கொழ கொழப்பாக இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் விட்டு வரும்போது நாம் எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் பீஸை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா கோட் ஆகணும். சிக்கன் கூடவே தேவைக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சிக்கன் வெந்தப்புறம் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இப்போ நாம் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறதுனால நாம் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பாலை அதில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலரே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு சிக்கன் வேக வைங்க. இப்போ சுவையான தேங்காய் பால் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நாம் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திங்கன்னா சுவையான தேங்காய் பால் சிக்கன் ரெடி. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.